Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பெண் சாபம் போக்க பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக உபாசனை சித்தி பெறுவது எப்படி பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யும் துர்தேவதைகளை வரவைக்கும் பூஜை முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் பெண் சாபம் போக்க பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பெண் சாபங்களை போக்க பரிகாரங்கள் என்பது வெறும் கேள்விக்குரியதாக தான் இருக்கிறது. தட்சணகாளி தவிர அதில் முழுமையான மாற்றங்கள் கிடைப்பதில்லை. சரி, யாம் அனுபவத்தில் அனுபவித்த பரிகாரங்களை இங்கே உங்களுக்கு உபதேசிக்கிறேன். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை உணர்ந்தே தீர் தீர்வீர்கள். சாபத்திலிருந்து விடுபடுவதாக நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் குலதெய்வம் உங்களுடையது பேச வருகிறதா? உங்களுக்கு உறுதுணையாக உள்ளதா? அல்லது உங்கள் தொழில் லாபமும் உங்கள் பொருளாதாரத்தின் மேன்மையும் அடைகிறார்களா என்பதை அறிய நீங்கள் இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பெண் சாபத்திலிருந்து விடுபட்டு அந்த பெண் சாபமே உங்களுக்கு வழி சொல்லும். கண்டிப்பாக யாம் கூறு வழிகளை நீங்கள் கடைபிடிக்கலாமா என்றால் மேலும் நீங்கள் இதில் இந்த பதிவினை பார்த்த பிறகு முடிவு செய்து கொள்ளுங்கள். கணவனால் அல்லது குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உங்களால் முடிந்தவரை உடை, உணவு என பொருளாக வாங்கி தந்து அவர்களுக்கு உதவுங்கள். அல்லது மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி அன்று அன்னதானம் இடுங்கள். அதுபோக உங்களால் முடிந்தால் சாலை ஓரங்களில் மனநல பாதிக்கப்பட்டு அல்லது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட அன்பர்களுக்கு உங்கள் கைகளால் செய்யப்பட்ட உணவை திரும்ப கொடுங்கள். திரும்ப தெளிவாக கூறுகிறேன், உங்கள் கைகளால் செய்யப்பட்ட உணவை ஒரு பொட்டணமாகவோ அல்லது உணவை பதப்படுத்தி வைக்கும் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய டப்பாவில் அடைத்து ஒரு தண்ணீர் பாட்டிலுடன் தரலாம். கண்டிப்பாக உணவு வழங்கும்போது உணவுடன் சேர்த்து தண்ணீரும் வழங்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பரிகாரமாகவே இருக்கும். படிக்க வைக்க முடியாத சூழலில் இருக்கும் பிள்ளைகளுக்கோ அல்லது படிக்கும் நல்ல நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு உடை, உணவு அதுபோக அவர்களுடைய படிப்புக்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் செய்தால் கண்டிப்பாக இந்த பெண் சாபம் போகுமா, குலதெய்வத்தின் அருள் கிடைக்குமா என்றால் நூறு விழுக்காடு கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோக அனாதைகளாக பட்ட குழந்தைகளும் பெற்றோர்களும் சாலையோரம் எங்கும் மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் உங்களால் முடிந்தவரை அவர்களுக்கு உணவு உடை வழங்கினாலே இந்த பெண் சாபமானது நீங்கி நீங்கள் சிற்றின்ப வாழ்க்கையிலிருந்து பேரின்ப வாழ்க்கையில் வாழ்வீர்கள். இந்த பெண் சாபம் போக்க இரண்டே இரண்டு வழிகள்தான் உள்ளது. அன்னதானத்தால் உங்களுடைய பெண் சாபத்தை போக்க முடியும். நீங்கள் உதவி செய்தால் இந்த பெண் சாபம் போகும். இதை தாண்டி நீங்கள் வெறுமனே அந்த கோவிலுக்கு போகலாம், எந்த கோவிலுக்கும் போகலாம் என்றால் கண்டிப்பாக இது சாபம் போகுமா என்றால் கண்டிப்பாக சாபம் போகும். உங்களுடைய பணமும் பொருளாதாரமும் மற்றும் விரயமாகும். தெளிவாக கூறுகிறேன். நான் சொன்னது போல நீங்கள் அன்னதானமோ இல்லை கல்விக்கு என்றோ செலவு செய்தால் அது உங்களுடைய பெண் சாபத்தை போக்கும். இல்லையென்றால் உங்களுடைய நேரம் பணம் மட்டுமே விரயமாகுமே தவிர உங்களுடைய சாபம் தீராது. அடுத்ததாக உபாசனை சித்தி பெறுவது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஜபமும் மந்திரமும். மந்திரங்கள் சப்த ரூபமாக உள்ளவை. இவை தேவதைகளின் சூக்ஷ்ம சரீரம் இவைகளில் எவ்வளவு என்று குறிப்பிட முடியாத சக்தி உண்டு. இந்த மந்திரம் இன்ன பலன் தரும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை வேண்டும். உபாசனை ஜபத்தினால்தான் வலிமை பெறும். ஜபத்திற்கு சாதனம் மந்திரம். ஒரு மந்திரத்தை கொண்டு சித்தி பெறுவது எப்படி? ஒரு தெய்வத்தை உபாத உபாசனை செய்வது எப்படி? உபாசனை என்றால் என்ன? மந்திரங்களில் சக்தி அதை உருவேற்றுவதில்தான் உள்ளது. நாம் எந்த அளவுக்கு உரு ஏற்றுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த மந்திரம் வீரியம் பெற்று நமக்கு பாதுகாப்பை தரும். நாம் நினைத்ததை நடத்தி வைக்கும். ஆவ்ருதி செய்து நீண்ட கால போக்கில் சித்தி பெறுவதல் என்பது இக்கால சூழ்நிலையில் சாத்தியமற்றதாக இருக்கிறது. ஆகவே நம் முன்னோர்கள் மந்திரங்களை விரைவாக சித்தி அடைவதற்கு சுலபமாக வழிகளையும் தங்கள் அனுபவத்தின் மூலம் விளக்கினர். அவைகளின் சிலதை நாம் தெரிந்து கொள்வோம். ஒன்று, எந்த மந்திரத்தையும் ஒரே நாளில் சித்தி பெற செய்யலாம். வழிபடுவோரின் ஊக்கமும் தளராத நம்பிக்கையும் கடும் முயற்சியும் இதற்கு மிக முக்கியம். சுக்லபக்ஷம் வளர்பிறை, கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை இரண்டு பக்ஷங்களுக்கும் உரிய ஏதாவது ஒரு அஷ்டமி திதியிலோ அல்லது சதுர்த்தி திதியிலோ சூரிய உதயம் தொடங்கி மறுநாள் சூரிய உதயம் வரை, அதாவது அறுபது நாழிகை இருபத்தி நாலு மணி நேரம் வரை இடைவிடாமல் மந்திரத்தை ஜெபிப்பதால் மந்திரம் சித்தியாகும். உபாசகன் சர்வ சித்தீஸ்வரன் ஆகிறான். அதாவது எல்லா சித்திகளுக்கும் தலைவன் ஆகிறான்.
இப்படி ஒரே நாளில், அதாவது அறுபது நாழிகை நேரத்தில் மந்திர சித்தி அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுபவன் சில ஜபங்களுக்கு உள்ளத்தில் இடம் கொடுக்க உறுதுணையாக இருக்க வேண்டும். அதாவது மனோதிடம் இருக்க வேண்டியது மிக அவசியம். வேறு பல சாஸ்திரங்களில் அசார அனுஷ்டான முறைகளில் கொல்லப்படும் பிராமணங்களை செலவியல் வாங்கி கொண்டு குழப்பமடையக்கூடாது. அறுபது நாழிகை நேரமும் எல்லா கர்மங்களும் தான் ஜெபிக்கும் ஒரு மந்திர துணையாளாக ஆகிறது என்ற நிச்சயம் உடையவராக உபாசகன் இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு மாதத்தில் மந்திர சித்தி அடையலாம். ஒரு கிருஷ்ணாஷ்டம் தேய்பிறையில் வரும் அஷ்டமி திதி தொடங்கி அடுத்த கிருஷ்ணாஷ்டம் முடியும் நாள் ஒன்றுக்கு நூற்றி எட்டு முறை நியமடைந்தும் ஜெபம் செய்வதால் மந்திர சித்தி ஆகிறது. ஆனால் இங்கு கவனிக்க வேண்டியது, ஒரு மந்திரத்திற்கு முன்னும் பின்னும் மாத்ருகா அஷ்டரங்கள் ஐம்பத்தி ஒன்னை ஏறுமுக வரியிலும் இறங்குமுக வரியிலும் அமைத்து ஜபம் செய்ய வேண்டும். இப்படி மாத்ருக சம்புடி கரணமாக மந்திரத்தை நாளொன்றுக்கு நூற்றி எட்டு தடவை ஒரு மாதம் ஜெபம் செய்ய வேண்டும். கிருஷ்ணா இஷ்டம் போல் கிருஷ்ண சதுர்த்ததி அல்லது சுக்ல அஷ்டமி சுக்ல சதுர்த்ததி திதிகளும் இந்த ஜெப முறைகள் ஏற்றவையே. மூன்றாவது, மாத்ருகா சம்புடி கரிணமாக இல்லாமல் ஒரு மாதத்தில் மந்திர சித்தி பெற விரும்புகிறவர்கள் இந்த குறிப்பிட்ட திதிகளில் தொடங்கி குறிப்பிட்ட அடுத்த திதிக்குள் முடியுமாறு நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு முறை மூல மந்திரத்தை மட்டும் ஜபம் செய்வதால் வெற்றியடைவது நிச்சயம். நான்காவதாக, மாத்ருகா அச்சரங்களில் பூதலிபி வரிசை என்று ஒரு முறை உள்ளது. அவ்வரிசைப்படி மூல மந்திரத்திற்கு முன்னும் பின்னும் ஒவ்வொரு எழுத்தை கூட்டினால் ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் செய்தால் மந்திர சித்தி நிச்சயம். ஐந்தாவதாக, ரிக்வேத சாக்கியத்தில் அறுபத்தி மூணு எழுத்துக்கள் கொண்ட ஒரு அரிச்சுவடி இருக்கிறது. அதிலுள்ள அறுபத்தி மூணு எழுத்துக்களை ஏறு இறங்கு வரிசையில் மந்திரத்தின் முன்னும் பின்னும் முறையே கூட்டினால் ஒன்றுக்கு நூற்றி எட்டு முறை மூல மந்திரம் ஜபம் செய்வதாலும் மந்திர சித்தி நிச்சயம். ஆறாவதாக, கிருஷ்ணாஷ்டமி தொடங்கி கிருஷ்ண சதுர்தசி வரை உள்ள ஏழு நாட்களில் மொத்தம் கூட்டி நாற்பதாயிரம் எண்ணிக்கை வரும்படி மந்திர ஜபம் செய்ய வேண்டும். இந்த ஏழு நாள் ஜபமுறையில் தசாம்ச கணக்கில் ஹோமம் முதலானவைகளும் செய்ய வேண்டும். இந்த ஜபம் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ஆகும். கடைசி நாள் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ஆவர்த்தி செய்ய வேண்டும். அந்தந்த நாளில் ஹோமம் தாசாசம் கணக்கில் செய்ய வேண்டும். ஏழாவதாக, சூரிய சந்திர கிரகண காலம் பூராவும் ஒரு மந்திரத்தை ஜபம் செய்வதால் அம்மந்திரம் சித்தியாகிறது. எட்டாவதாக, ஒவ்வொரு இரவு இரவு முழுவதும் சர்வ உபாசரங்களும் மூன்று முறை நாவாவரண பூஜையை ஒரு மாத காலம் செய்வதால் மந்திர சித்தி ஏற்படுகிறது. ஒன்பதாவதாக மாத்ருகா அக்ஷரங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூலிகையாக பிரபஞ்சசாரம் என்ற நூல் கூறுகிறது. தான் சித்தி செய்ய வேண்டிய மந்திரத்தில் உள்ள எழுத்துக்குரிய மூலிகைகளை எல்லாம் கூட்டி பொடி செய்து குளிகையாக செய்து கொண்டு அவற்றை ஜபம் செய்யும் போது வாயில் அடக்கி கொண்டிருப்பதால் மந்திரம் எளிதில் சித்தியாகிறது. மகா பாதுகையை தனது சகஸ்ரார சக்கரத்தில் தியானம் பண்ணுவதால் மந்திரம் சித்தியாகிறது. மகா பாதுகைக்குள் மந்திரம் அடங்கியிருப்பதாலும் மகா பாதுகைக்கு மேம்பட்ட வேறு மந்திரமோ இல்லாததாலும் மகா பாதுகா தியானத்தால் அடைய முடியாது ஒன்றுமில்லை. பதினொன்றாவதாக ஆத்ம ஸ்வரூபத்தை பற்றி பரோட்ச ஞானம் திருடமாக கைவர பெற்றவன் மந்திரத்திற்கு முந்தியும் பிந்தியும் சிவோகம் என்ற பாவனையுடன் மந்திர ஜபம் செய்வதால் மந்திரம் எளிதில் சித்தியாகிறது. பனிரெண்டாம் ஹம் பிரசாமிஷி அல்லது ஈம் என்ற பரா காமகலா அச்சரத்தையோ முன்னும் பின்னும் மந்திரத்தில் கூட்டி ஜபம் செய்வதால் சகல சித்திகளும் கிடைக்கின்றன. ஜபம் செய்யும் முறை. எந்த ஒரு ஜபமும் குரு மூலமாகவோ பெற வேண்டும். அந்த மந்திரம் நமக்கு சரியாக தெரிந்திருந்தாலும் குரு மூலமாகவே பெற வேண்டும். அப்பொழுதுதான் மந்திரம் சித்தியாகும். உபதேசிக்கும் ஒரு குறிப்பிட்ட அந்த மந்திரத்தை முறையாக ஜபம் செய்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மந்திரத்தை சிஷ்யனுக்கு உபதேசிக்க குரு தகுதியுடையவராவார். சரியான குரு கிடைக்கவில்லை எனில் குறிப்பிட்ட அந்த மந்திரத்தின் மூல தெய்வத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் முறையாக விரதமிருந்து அந்த தெய்வத்திடமே மந்திர உபதேசம் பெறலாம். பாவனையாக எந்த மந்திரமும் ஜபம் செய்வதற்கு முன் காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு ஆவர்த்தி ஜபம் செய்ய வேண்டும். இல்லையெனில் மந்திரம் சித்தியாகாது. விடியற்காலை செய்யும் எந்த ஒரு ஜபமும் சீக்கிரம் சித்தியடையும். உக்ர தெய்வங்களில் உதாரணமாக வராகி, பிரயங்கரா, சரபேஸ்வரர் போன்ற தெய்வங்களில் மந்திரங்களை ஜபம் செய்யும் உபாசகன் மிகுந்த ஆசாரமும் அனுஷ்டானமும் அவசியம் தேவை. தகுந்த ஆச்சானமும் ஆலோசனை பெற்ற ஜபம் செய்ய வேண்டும். இது மிக முக்கியம். ஜபத்திற்குரிய இடங்கள். ஜபம் எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்று கீதையில் ஆறாவது அத்தியாயத்தில் பதினொன்று பதிமூணாவது ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. சுத்தமான இடத்தில் தர்ப்பானத்தில் அல்லது மான்தோல் அல்லது வஸ்திரம் இவை மீது அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி இந்திரங்களில் செயல்களை அடக்கி நிமிர்த்து உட்கார்ந்து மூக்கின் நுனியை பார்த்த வண்ணம் ஜபம் செய்ய வேண்டும். பூஜை அறை, பசுக்கொட்டில், நதி தீரம், கடற்கரை, ஆசிரமம், ஆலயம், தீபமுகம் இவைகளை ஜபம் செய்ய சிறந்த இடமாகும். திசை கிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் வியாதி நீங்கும். தெற்கு நோக்கி ஜபம் செய்தால் வசியம் சந்திக்கும். அக்னி மூலை தென்கிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் கடன் தீரும். மேற்கு நோக்கி ஜபம் செய்தால் பகை தீரும். ஈசானமாகிய வடகிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் மோட்சம் சித்திக்கும். கிழக்கு வடக்கும் நிஷ்காமியமானது. ஆசனம். சுகாசனம் இருந்து ஜபம் செய்வது கிருஷதர்களுக்கு ஏற்றது. பத்ராசனம், முக்தாசனம், மயூராசனம், சித்தாசனம், பத்மாசனம், இஸ்வதிகாசனம், வீராசனம், கோமுகாசனம், சுகாசனம் என்ற ஒன்பது நிலைகளிலிருந்தும் ஜபம் செய்யலாம். பழக்கப்படாதவர்கள் கஷ்டமான ஆசனங்களை தவிர்ப்பது நல்லது. கருங்கல் மீதிருந்து ஜபம் செய்தால் வியாதி, வெறும் தரையில் ஜபம் செய்தால் துக்கம், மான்தோல் மீது ஜபம் செய்தால் ஞானம், புலித்தோல் மீது ஜபம் செய்தால் மோட்சம், வஸ்திரம் ஆசனம் மீது ஜபம் செய்தால் வியாதி நிவர்த்தி, வெள்ளை வஸ்திரம் சாந்தி, சிவப்பு வஸ்திரம் வசியம், கம்பளம் மீது ஜபம் செய்தால் சகல சௌக்கியம் உண்டாகும். பலகையான இருந்தால் பலா மரப்பலகை உத்தமம். ஜபம் செய்வதற்கு உகந்த மாலைகள் சங்குனி மாலை, வெள்ளிமணி மாலை, வேப்பங்கொட்டை மாலை, பவள மாலை, முத்துமணி மாலை, ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரமணி மாலை இவைகளை கொண்டு ஜபம் செய்வது மிகவும் விசேஷமாகும். மந்திரத்தை ஜெபிக்கும் முறைகள். மனதிற்குள் ஜெபிப்பது மானசம், தனக்கு மட்டும் கேட்குமாறு உச்சரிப்பது மெதுவாக ஜெபிப்பது மந்திரம், பிறர் கேட்குமாறு உரைக்க உச்சரிப்பது வாசகம். உபாசமாசனம் உத்தமமானது. மற்ற இரண்டு முறையுமே மத்தியமம் அதமமாகும். இதன்படி ஸ்ரீ மகா காமாக்யா மாத உபாசனை மந்திரங்களை நாளொன்றுக்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வீதம் பதினோரு நாட்கள் ஜெபித்தால் பூரண சித்தி அடையலாம். அடுத்ததாக வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யும் துர்தேவதைகளை வரவைக்கும் பூஜை முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கிரகண நேரத்தில் ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதனுள் அழிஞ்சி தைலம் தடவி ஒரு பாதியை ருத் உருத்ர பூமியில் தலைவாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி யந்திரம் வரைந்து நடுவே இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி மற்றொரு பாதியை ஆலமரத்தின் கீழ் வடக்கு திசையில் தலைவாழை இலை விரித்து பச்சரி பச்சரிசி மாவு பரப்பி யந்திரம் வரைந்து நடுவே இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி படையல் போட்டு தூபதீபம் காட்டி மந்திரம் ஆயிரத்தெட்டு உரு உச்சாடனம் செய்ய துர்தேவதைகள் ஆவாகனமாகும். இதை கொண்டு வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை செய்யலாம். மந்திரம்.
ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் இக்ரம் இக்ரீம் வங் சங் டங் ரிங் ஓம் ஹம் சர்வபூத ஆத்மாக்களும் உன்வாசம் ஆனாற்போல் என் வசம் ஆக ஆகர்ஷய ஆகர்ஷய ஓம் பட் பட் ஸ்வாஹா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.